எல்லோருக்கும் மீண்டும் வணக்கம். நம்முடைய யூடியூப் சார்பிலே இன்றைய தினம் இரத்த சோகை, அதாவது அனீமியா என்பதை பற்றி சில கருத்துக்கள் உங்களுடன் பரிமாறிக்கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இந்த உடல் இயங்குவதும் உறுப்புகள் இயங்குவதும் எல்லாம் இரத்த ஓட்டத்தில் நாம் பெறுகின்ற அந்த ஆக்சிஜனும் அந்த உயிர்காற்றும் சத்தும் தான். இந்த கருத்து தெரிவதற்கே நாம் இருநூறு ஆண்டுகள் முன்புதான் இந்த கருத்து ஓரளவுக்கு தெரிந்தது. வில்லியம் ஹார்வி என்பவர் தான் ரத்தம் என்று ஒன்று இருக்கிறது, அது ஓடிக்கொண்டே இருக்கிறது என்ற ஒரு கருத்தை தெரிவித்தார். அந்த ரத்தம் ஓடிக்கொண்டிருந்தால் தான் எந்த ஒரு நீரும் நதி இல்லை என்றால் அது நாற்று துர்நாற்றம் அடிக்கும் ஒரு ஒரு நீரோட்டம் என்று சொல்வார்கள். அது போல ரத்தம் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் இருதயம் முதற்கொண்டு தலை முடியிலிருந்து கால் நகங்கள் வரை உயிர் உயிர்ப்போடு இருக்கும். ஏனென்றால் அதற்குரிய உயிர்காற்றும் அதற்குரிய குளுக்கோஸ் அதற்குரிய சத்தும், ஏன் நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு மருந்தினுடைய அணுக்களும் இரத்தத்தின் மூலமாக தான் நமக்கு உடலுக்கு கிடைக்கிறது. இது ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ரத்தம் எங்கு உற்பத்தி ஆகிறது? குறிப்பாக இந்த ரத்தம் எலும்புக்குள்ளே இருக்கிற மஜ்ஜையிலே உற்ப உற்பத்தி ஆகிறது. போன் மேர ஒன்று சொல்வோமே, அதில் உற்பத்தி ஆகிறது. லிவரிலிருந்து உற்பத்தி ஆகிறது, கிட்னியிலிருந்து உற்பத்தி ஆகிறது, மண்ணீரிலிருந்து உற்பத்தி ஆகிறது. ஆக இதனுடைய பிறப்பிடம் பலவாறாக இருந்தாலும், ஆனால் இந்த உறுப்புக்கள் எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டால் இரத்த சோகை குறையும் என்றால், லிவர் பாதிக்கப்பட்டால் குறையும், சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் குறையும், குடலிலே அந்த இரத்த இரத்தத்தில் அணுக்கள் சத்துக்கள் சேர்கிற இடம் பாதிக்கப்பட்டால் குறையும். ஆக உறுப்புகளை இரத்தத்தை உருவாக்குவதும் ரத்தம் தான், அந்த ரத்தத்தை வாழ்விப்பதும் ரத்தம் தான். இதுதான் ரத்தத்தினுடைய சிறப்பாக நாம் கொள்ளலாம். இந்த இரத்த சோகை யாருக்கு அதிகமாக வரும்? சிறு குழந்தைகளுக்கு. சிறு குழந்தைகளுக்கு இரத்த சோகை வருவதற்காக காரணம், ஒரு இருபது வருடத்துக்கு முன், நான் நாற்பத்தைந்து வருட டாக்டர், அப்பொழுது இருந்த வாழ்க்கை முறை, அப்பொழுது இருந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். உணவு இல்லாமல் பட்டினியாய் மக்கள் இருக்கின்ற போது அந்த இரத்த உற்பத்திக்குரிய அந்த எலும்பு சத்து, அந்த இரும்பு சத்து கிடைக்காத போது இரத்த சோகை நிச்சயமாக வரும்.
சிலர் பார்ப்பீர்கள், குடும்பத்தில் ஒன்றுமே இருக்காது. அவன் அரிசியால் ஆனதோ பருப்பால் ஆனதோ அவன் அவன் இந்த காய்கறிகளோ பழங்களை சாப்பிட மாட்டான். மூன்று வேளையும் பன் சாப்பிட்டு டீ சாப்பிட்டு கொண்டு வாழ்பவர்கள் இருக்கு இருந்தார்கள். இப்போது ஒரு சிலர் இருக்கிறார்கள் பிச்சைக்காரர்கள். ஆனால் அப்போது ரெகுலராகவே அதை உண்டு கொண்டிருப்போம். அவர்களுக்கு நிச்சயமாக இரத்த சோகை வந்து விடுகிறது. இரண்டாவது, குழந்தைகள் சாக் பீஸ், அரிசி போன்றவற்றை சாப்பிடுபவர்களுக்கு குடலிலே அந்த கிருமிகள் உருவாகி ரத்தத்தில் இருக்கிற சத்தை எல்லாம் அது உறிஞ்சிக் கொள்ளும். நான் ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்பே ஒரு கட்டுரை எழுதினேன், ஏழை பங்காளன் என்று ஒரு கட்டுரை எழுதினேன். என்னவென்றால், ரத்தத்தில் இருக்கிற அந்த சத்தை அது பங்கு கோட்டு பங்கு போட்டுக் கொள்வதால் அந்த அட்டை பூச்சிகளுக்கும் குடல் புழுக்களுக்கும் ஏழை பங்காளன் என்ற ஒரு கருத்தை நான் எழுதினேன். இப்படி நமக்கு கிடைக்கிற ரத்தத்தை சத்தை அது உறிஞ்சிக் கொள்வதால் இரத்த சோகை ஏற்படுகிறது. இளமையில் ஏற்படுகிற இரத்த சோகை, நான் சொல்லுகிறேன், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பாதிக்கும். ஆகவே நாங்கள் அனுபவப்பட்ட டாக்டர்கள் முதலில் கண்ணை பார்க்கிறோம் என்ற அல்லவா? அந்த கண் பார்ப்பது என்பது கண்ணுடைய அமைப்பை மட்டுமல்ல, கண்ணில் இருக்கிற இமைகளுக்கு கீழே தான் இரத்த ஓட்டத்தினுடைய உண்மையான அளவு, இரத்தத்தில் இருக்கிற இரும்பு சத்து அளவு, அனிமியா இருக்கிறதா, இரத்த சோகை என்பதை நாங்கள் எளிதாக கண்டுபிடிக்கிறோம். அப்படி அதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோளாகும். நாங்கள் ரெக்கார்டில் எழுதுபவர்கள் கூட not anemic, not jaundice, no pedal edema என்று அனிமியா பற்றிய ஒரு குறிப்பைத்தான் முதல் முதலில் எழுதுவோம். அப்படி என்றால் இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் மருத்துவ உலகம் கொடுக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த சிறார்களுக்கு ஏற்படுகிற இரத்த சோகை உணவாலும் குடல் புழுக்களாலும் ஏற்படுகிறது. அப்படியே நீங்கள் வாருங்கள். பெண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு அவர்கள் பரும எழுதிய போது இரத்த சோகை ஏற்படுகிறது. காரணம், அந்த ஹார்மோன் சரியாக சுரக்காததால் அவருக்கு மாதவிடாய் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இரத்த இழப்பு ஏற்படுகிறது. மூன்றாவது இரத்த சோகை கிட்னி பாதிப்பால், எரித்ரோபாய்டின் என்று சொல்லக்கூடிய இரத்த ஊக்கி அதுதான். அது இல்லாத போது சிவப்பணுக்களுடைய உற்பத்தி குறைகிறது, அதனால் இரத்த சோகை ஏற்படுகிறது. அடுத்து ஸ்பிளீன், மண்ணீரல். இந்த மண்ணீரல் தான் இந்த இரத்த அணுக்களை எல்லாம் அழிக்கிறது. ஒரு இரத்த அணு உருவானால் நூத்தி இருபது நாட்கள் தான் அவருடைய வாழ்நாள். அந்த நூத்தி இருபது நாட்களுக்கு முன்பாகவே மண்ணீரலை அழித்து விட்டால் அது இரத்த சோகை உருவாக்கும். அதே நேரத்தில் நூத்தி இருபது நாட்களை கடந்தென்றால் பாலிசைத்திமா என்று சொல்லக்கூடிய அதிகமான இரத்த அணுக்கள் உருவா உற்பத்தி ஆகி அதுவும் பிற்காலத்தில் பிரச்சனை உருவாக்கும். ஆகவே ஏற்றமும் இறக்கமும் இல்லாத ஒரு சமநிலையை இந்த மண்ணீரல் இரத்தத்திற்கு இரத்த அணுக்களை அதை சீர் செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் என்னுடைய மிக மிக சிறப்பாகும். சரி, இப்படி இரத்த அணுக்கள் சிறு வயதிலே உடைக்க அதனுடைய காலத்துக்கு முன்பே உருக்குலைக்கப்பட்டால் என்ன ஆகும்? அதில் இருக்கிற இரும்பு சத்து உடைப்பட்டு தேவையில்லாமல் அது கிட்னிக்கு சென்று, தேவையில்லாமல் அதுக்கு கல்லீரலுக்கு சென்று மஞ்சக்காமாலையும் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த இரத்த அணுக்களுடைய அமைப்பை வைத்து, இரத்த அணுக்கள் இருக்கிற ஹீமோகுளோபின் என்ற சத்தை வைத்து நாம் பல வியாதிகளை கணிக்கலாம். எல்லா வியாதிக்கும் அடிப்படையும் அதுதான். அதனால்தான் ரத்த எங்களுடைய குறிப்பேட்டிலே முதலில் அனீமியா பற்றி, இரத்த சோகத்தை பற்றி எழுதும். ரைட். இப்ப அதே போல ஹார்மோன் வளர்ந்த பிறகு கூட நாற்பத்தைந்து வயது தாண்டி ஹார்மோனுடைய சப்போர்ட்ஸ், அதனுடைய துணை இல்லை என்றால் கூடுதலான இரத்த போக்கு ஏற்பட்டு மிக மிக அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ரைட். இரத்த சோகை ஏற்பட்டால் என்ன ஆகும்? ரத்தத்தில் இருக்கிற அணுக்கள் தான் அந்த உயிர்காற்றையும் சக்தியும் சுமந்து செல்கின்ற அந்த படகுகள். அதிலே இத்தகைய சத்து இல்லை என்றால் அவர்களுக்கு எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படும், மயக்கம் ஏற்படும், தலை சுத்தல் ஏற்படும், படியேறினால் மூச்சு வாங்கும், இருதயம் வீக்கப்பட்டு வீக்கம் ஏற்பட்டுவிடும். கன்ஜஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர் என்று சொல்வார்கள். ஒரு உடம்பிலே ஐந்து லிட்டர் ஆறு லிட்டர் ரத்தம் என்றால் ஐந்து லிட்டர் நல்ல திடமான ரத்தம் இருக்க வேண்டும், ஒரு லிட்டர் நீர் சேரலாம். இதை தாண்டி கூடுதலாக நீர் சேர்க்கிற போது அந்த நீர் நீர்த்து போகிறது. அதே நேரத்திலே நீருடைய பருமன் அதிகமாகி இருதயத்திற்கு கூடுதலான வேலையை கொடுக்கிற போது மூச்சு வாங்குகிறது. ஆக இதற்காக வீக்னஸ் வீக்னஸ் என்று சொல்லி ஏற்கனவே இருக்கிற நீரோடு சேர்ந்து வெறும் குளுக்கோஸ் ட்ரிப்ஸ் ஏற்றப்படுகிற போது இதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. கற்றுக்குட்டிகளாக இருக்கிற முறையாக பயிலாத டாக்டர்களாம் இப்படி செய்வார்கள். இப்படி செய்கிற போது அந்த ட்ரிப்ஸ் ஏற்படுகிற போதே இருதயம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு அனுபவமிக்க டாக்டர் ஒரு ட்ரிப்ஸை ஏற்றுவார்கள். நீரோடு நீர் சேர்க்கிற போது இன்னும் ஆறு லிட்டர் ரத்தம் நீர் நீர் ஏழு லிட்டர் ஆகிற போது இருதயம் பாதிக்கும். ஆக முறையாக என்ன செய்ய வேண்டும்? அதில் இருக்கிற நீரை பிரிக்க வேண்டும். நீரை பிரித்தால் ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று, ரத்தம் திடப்படும், நன்றாக இருக்கும். தேவையில்லாத நீர் வெளிப்படும், இருதயம் நன்றாக இருக்கும். ஆகவே இதையெல்லாம் பகுத்தாய்ந்து ஒரு அனுபவமுள்ள டாக்டர்கள் நிச்சயமாக அத்தகைய வைத்தியத்தை கொடுப்பார்கள். அதனால் நாம் நல்ல ஒரு காய்கறி தினமும் தினமும் உணவிலே ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளம்பழம் இருக்க வேண்டும். ஒரு கப் நிறைய கீரை, அருமையான இரும்பு சத்து உள்ள ஒரு இயற்கை தந்த கொடை கீரையை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எலும்பு சத்து, எலும்பிலிருந்து தான் ரத்தம் உற்பத்தி என்கிற போது பால் சத்து, சுண்ணாம்பு சத்தை நாம் சேர்த்துக்கொள்ளும். ஒரு ஆறுநூறு எம்எல், மூணு டம்ளர் தன் மூணு டம்ளர் பால், திக்கான பாலை நாம் நிச்சயமாக பருக வேண்டும். இதோடு சேர்ந்து நல்ல ஆரோக்கியமான காற்று வெளியிலே நாம் நடமாடுகிற போது, வெற்ற வெளியில் நடமாடுகிற போது நூறு சதவீதம் ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கிறது. இரத்த உற்பத்தியும் அந்த இரத்த அணுக்களிலே பயணிக்கிற ஆக்சிஜனும் மிக உயர்ந்த அளவில் இருக்கிற போது ஆரோக்கியமாக இருக்கிறது. அதனால் தான் நாம் விடியற் காலையிலே நடக்க சொல்லுகிறோம். எல்லா வாகனங்களும் எல்லா காற்றும் மாசுபடுவதற்கு முன்பு நாம் நடைப்பயிற்சி மேற்கொண்டால் நாம் அதிகமான ஒரு உயிர்காற்றை படுகிறோம், சுத்தமான காற்றை சுவாசிக்கிறோம். அதனால் கிடைக்கிற ஆக்சிஜன் உயிர்காற்று நமக்கு மேலும் பெரிய சக் பெரிய சக்தியை நமக்கு கொடுக்கிறது. அதனால நம்ம ரத்தத்தால் கிடைக்கிற பயனை நாம் தெரிந்து கொண்டோம், ரத்தத்தால் ஏற்படுகிற பிரச்சனை நாம் தெரிந்து. அதே போல விபத்து விபத்து ஏற்படுகிற போது அதிகமான ரத்தம் குறுகிய நேரத்தில் நாம் இழப்பதனால் இருதயத்துடைய பலம் குறைந்து பிபி இறங்கி உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. அதே போல இரத்த தானம், இது உயிர் தானம். Blood is meant for circulation சொல்வார்கள். சில அறக்கட்டளை எல்லாம் தங்களுடைய தலையாக பணி பணியாக இரத்த தானத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி நிச்சயமாக இறைப்பணியை விட மேலான பணியாகும். ஆகவே வாய்ப்பு கிடைக்கிற போது உங்கள் ரத்தத்தை தானம் செய்யுங்கள். அந்த ரத்தம், நான் சொல்லுகிறேன், சில மணி நேரங்களிலே உற்பத்தி செய்யப்பட்டுவிடும். தொட்டனை தூறும் மணற்கேணி என்பது போல அந்த ஊறுகிற கேணி அது மேலும் ரத்தத்தை உருவாக்குகிற ஒரு தூண்டுதலாக கூட அமைகிறது என்பதை மருத்துவன் என்ற முறையில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆக வயது இருபது முதல் நாற்பத்தைந்து வயது உள்ளவர்கள் தாராளமாக ரத்தத்தை நீங்கள் தானம் செய்யலாம். அப்படி செய்கிற போது அதற்குரிய சிறிய ஒரு பரிசோதனை செய்து உங்களுடைய ரத்தத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இது பல உயிர்களை வாழ வைக்கும், பல தலைவர்களை வாழ வைத்திருக்கிறது, பல பல அறிஞர்களை வாழ வைத்திருக்கிறது. இரத்த தானத்தில் இளைஞர்கள் ஈடுபட வேண்டும் என்று இதன் மூலம் என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோளை வைத்து, ரத்தம் தான் நம்மை வாழ வைக்கிறது. இரத்த உற்பத்தியாக நம் உணவையும் உற்சாக நடை மேற்கொண்டு உடலை பாதுகாப்போம் என்று இந்த இனிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம்.